ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி பலப்படுத்துவாராக. விசேஷமாக மனமாற்றம் அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்? பின்மாற்றம் அடைந்த நாம் மனமாற்றம் அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு மூன்று காரியத்தை வேதத்தின் மூலமாய் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதுல ஏற்கனவே ரெண்டு காரியத்தை பார்த்தோம். ஃபர்ஸ்ட், தேவையில்லாத ஐக்கியம், அதை குறித்து அதை நாம் என்ன செய்யணும்னா தவிர்க்கணுங்கிற காரியத்தை முக்கியத்துவப்படுத்தினார். நாம் ஐக்கியப்பட்டிருக்கிற நபர்களிடத்தில் எச்சரிக்கையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அது அந்த ஐக்கியம் என்னை ஆண்டவருக்குள்ள வளர செய்துகிறதுனா அது நல்ல ஐக்கியம். என்னை ஆண்டவர் விட்டு பின்வாங்க வைக்கிறதுனா அது சரியில்லாத ஐக்கியம். அந்த ஐக்கியத்தை விட்டு நான் வெளி வர வழி விலக, அதாவது விலகி செல்லணும். இல்லைன்னா நம்மளை வழி மாறி போக பண்ணிடுவாங்க அல்லது வழி விலகி போக பண்ணிடுவார்கள். அதனால இந்த ஐக்கியத்துல நீ எச்சரிக்கையா இருங்கிறத ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்தார். ரெண்டாவது பார்க்கும் போது மனமாற நம்ம என்ன செய்யணும்னா தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். தாழ்த்துதல்ங்கும் போது அங்க சுயம் அழிக்கப்படும், பாவம் அழிக்கப்படும், பெருமை அழிக்கப்படும், அதே நேரத்துல கசப்பு எல்லாமே அழிக்கப்பட்டு பொறுமை, சகிப்புத்தன்மை, இனி நான் அல்ல கிறிஸ்து தான் எனக்குள்ள வாழ்கிறார் என்கிற எல்லா குணநலங்களும் குணாதிசயங்களும் உள்ள அடங்குனதுதான் இந்த தாழ்மை. அப்ப அந்த தாழ்மை மறுரூபமாக்கப்படுகிறதுக்கு ஒரு அடையாளமாய் இருக்கிறது. நாம் மீட்கப்படுவதற்கு ஒரு வழியாக அந்த தாழ்மை இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் தாழ்மையை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும், ஆண்டு சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நேற்று தினங்களை கற்றுக் கொடுத்தார். சரி, அதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது கடைசியாக நாம் மனம் மாறுவதற்கு என்ன செய்யணும் என்று சொல்லி ஆண்டு நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், அதுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். இப்ப நல்ல கவனிங்க, தே முதல்ல ஆண்டவர் சொல்ற தேவை இல்லாத மனிதர்களோடு நாம் ஐக்கியம் வைக்க கூடாது என்கிறார். அதாவது கர்த்தரை பின்பற்றாத, கர்த்தரை பின்பற்ற விடாத, கர்த்தரை பின்பற்ற விடாத ஆலோசனை கொடுக்கிற நபர்களோடு நாம் எந்த அளவும் நாம் ஐக்கியப்படக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ரெண்டாவது, நம்மை பார்க்கணும். நாம் மற்றவங்களே பார்த்துட்டு இருந்திராதபடிக்கு நம்மை தற்பரிசோதனை செய்து பார்க்கணும்னு சொல்லுகிறார். அடுத்தால மூன்றாவது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, யாரோட ஐக்கியம் இருக்கணும்னு சொல்லப்படுகிறது? பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம். அப்போ இன்னைக்கு மூன்றாவது நான் மனம் மாறுவதற்கு யாரோடு என் ஐக்கியத்தை நான் பலப்படுத்தணும்னா ஆவியானவருடைய ஐக்கியத்தை நம்ம என்ன செய்யணும்?
பலப்படுத்தணும். ஆவியானோட ஐக்கியம் நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையாக விடுதலை பெற முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலையும் உண்டு இல்லையா? அப்போ நம்முடைய வாழ்வில மிக முக்கியமானது மூன்றாவது, நாம் மனம் வருவதற்கு எனக்கு ஒரு ஐக்கியம் தேவைப்படுகிறது. ஏன்னா என்னுடைய வாழ்வில ஐக்கியம் இல்லை என்றால் நம்ம நிச்சயமாக விழுந்து போவோம். நாம் விழுந்து போறதற்கும் ஐக்கியம் காரணமா இருக்கிறது, வளர்வதற்கும் ஐக்கியம் காரணமா இருக்கிறது. அப்ப நாம் வளரு வளருவதற்கு ஏதுவான ஐக்கியத்துல நாம் என்ன செய்ய வேண்டும்? இணைந்திருக்க வேண்டும். வேத வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம். பரிசுத்த ஆவியினுடன் தான் நம்ம என்னுடைய ஐக்கியம் இருக்க வேண்டும். முதலாவது என்னுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கணுங்கிறத நாம் தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு தெளிவாய் கற்றுக்கொள்ளார். முதல்ல என்னோட ஐக்கியம், நான் பரிசுத்தமா வாழ வேண்டுமானால், நான் மனம் மாறி நடக்க வேண்டுமானால், நான் தேவனுக்கு பிரியமா நடக்க வேண்டுமானால் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியத்துல நாம் இருக்க வேண்டும். ஏன்னா பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியத்துல இருக்கும் பொழுதுதான் எந்த காரியத்திலும் பிசாசை எதிர்த்தும் நிக்கலாம். தேவையில்லாத ஐக்கியத்தில் நம்மிடத்திலும் என்ன செய்யாது, வரவும் செய்யாது. ஆவியானோட ஐக்கியத்துல நம்ம வந்தாச்சுன்னா தேவை இல்லாத ஒரு ஐக்கியம், என்னை வீழ்த்த நினைக்கிற ஐக்கியம், அது என்கிட்ட வராது. நம்ம இடத்துல வந்து ஆவியானோட ஐக்கியம் இருக்கும் பொழுது நல்ல முறையில தேவனோடு வழி நடக்கிறவங்களோட ஐக்கியம் மட்டும்தான் இருக்கும். உலகத்தை பின்பற்றுகிற, உலகத்தை சார்ந்து நிற்கிற, பிசாசின் வழியில நடக்கிற ஒருவரும் நம்மகிட்ட ஐக்கியப்பட முடியாது. அதனாலதான் ஆண்டவர் இந்த மூன்றாவது சொல்லும் பொழுது, நீ மனம் வருவதற்கு ஐக்கியம் தேவைப்பா. அது யாருடைய ஐக்கியம்? பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம். ஏன்னா பரிசுத்த ஆவியானோட ஐக்கியம் ஏன்னு சொல்லப்படுதுன்னா, அவர் என்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்றென்றைக்கும் உங்களோடனே உங்க கூடயே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அப்ப நம்ம கூடயே எப்பொழுதும் இருப்பதற்காக, எதற்காக இது நம்ம கூட இருக்கிறாரு? நம்ம கூட ஐக்கியமா இருக்கிறார். அப்போ நானும் ஆவியானோரும் இணைந்து செயல்படுகிற ஒரு வாழ்க்கை இனி வாழ வேண்டும். மனம் மாற்றத்திற்கு மிக முக்கியமானது அதுதான். இதுவரைக்கும் நானும் உலகமும், நானும் பிசாசோடு இணைந்து, நானும் உலக ஐக்கியமுமாய் நான் வாழ்ந்த நாள், இனி நானும் பரிசுத்த ஆவியானவரும், நானும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியத்தை நம்ம இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மூன்றாவதாக இந்த காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்வில நம்ம எப்படி இருக்கிறோம், நம்முடைய ஐக்கியம் எதை சார்ந்திருக்கிறது, நான் ஆண்டவருக்குள்ள மனமாற விரும்புகிறேன் என்று சொன்னால் அந்த எந்த மனுஷன் ஆனாலும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியத்தை என்ன செய்யணுமா, விரும்பணும், அதுல கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுகிறார். ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு பார்க்கும் பொழுது நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா ஒரு காரியத்தை முடியும். நியாயாதிபதிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், அவன் மேல் கர்த்தருடைய ஆவி வந்திருந்ததினால் அவன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து யுத்தம் பண்ண புறப்பட்டான். கர்த்தர் மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூசான் ரிசதாயிமை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஆகையால் அவன் கை கூசான் ரிசதாயிமின் மேல் பலம் கொண்டது.
அப்ப ஆண்டவர் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யும்னா, பிசாசுக்கு மேற்கொள்ளத்தக்கதான ஒரு பலன் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். பிசாசை சுலபமாக நாம் மேற்கொண்டு விட முடியும் என்றுதான். அதனாலதான் இந்த பரிசுத்த ஆவியானோட ஐக்கியம் நமக்கு தேவைப்படுகிறது. நீ உலகத்துல எந்த ஐக்கியம் நீ பெஸ்ட் நினைக்கிறியோ, ஆவியானவர் இல்லாம நீ இந்த உலகத்துல எந்த ஐக்கியத்தை நீ நல்ல ஐக்கியம்னாலும் அது சரியான ஐக்கியம் கிடையாது. இந்த உலகத்திலே சிறந்த நம்மோடு கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா ஐக்கியமாய் வழி நடத்துறதுக்கு ஏற்ற ஆலோசனையா கொடுக்கணும்னா ஒரே ஒரு நபர் தான், அது ஆவியானவர் மட்டும்தான். ஆவியானவர் தான் அந்த பூமியில கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவே நான் வந்து உங்களுக்கு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்றாரு. இப்ப நான் யாரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதனாலதான் இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு அதை நினைவுபடுத்த விரும்புகிறார். நாம் யாரோடு ஐக்கியப்பட விரும்புகிறோம், யாரோடு ஐக்கியப்பட விரும்புகிறோம் அல்லது யாரோடு ஐக்கியமா இருக்கிறோம்? நான் மனம் மாற வேண்டுமானால் என்னோட ஐக்கியம் பரிசுத்த ஆவியானவர் தான் இருக்கணும். நான் மனம் மாற விரும்புகிறேன் என்றால் நான் பரிசுத்த ஆவியோட ஐக்கியத்தை தான் நான் விரும்புகிறேன். அதே போல ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்க வாசிங்கன்னா அதுல புரியும். ரோமர் எட்டு பதினாறு, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஆவியானவர் தாமே நம்ம ஆவியுடனே கூட என்ன செய்யறாரா, சாட்சி கொடுக்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும், ஆவியானவர் நம்ம கூட இணைஞ்சாதான் நான் தேவனுடைய பிள்ளைங்கிறத ஒரு உணர்வு நமக்குள்ள வரும், ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வரும்னா ஆவியான எனக்குள்ள வந்தாதான் அந்த காரியம் நமக்குள்ள என்ன செய்ய முடியும், செயல்படுத்த முடியும். ஏன்னா நல்ல கவனிங்க, அவனுடைய ஏன் அந்த ஆவியானோட ஐக்கியம் வேணுங்கிறது அந்த வசனத்தின் அடிப்படையில நம்மோடு கூட பேசுகிறார். ஏன் எனக்கு ஆவியானவர் வேணும், ஏன் வேணும் அப்படிங்கும் போதுதான் அந்த இடத்துல பதினாறாம் வசனம் சொல்லும் பொழுது, நான் ஆண்டவருடைய பிள்ளை என்பதை அறிவதற்கு அடையாளமே ஆவியானவர் தான். நான் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்றதுனால நம்ம தேவனுடைய பிள்ளைய மாறிட முடியாது. ஆவியானவர் யாரோடு ஐக்கியமா இருக்கிறாரோ அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆவியானவர் யாரோடு, அதுதான் முக்கியம். அதுதான் ஏன் ஆவியானவர் ஐக்கியம் வேணுங்கும் போது இந்த வார்த்தை சொல்லும், ஆவியானவர் யாரோடு ஐக்கியமாக இருக்கிறாரோ அவர்கள் தான் யாரு, தேவனுடைய பிள்ளைகள். நம்ம ஏன் கூட அதே அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர் சொல்றாரு. நாம் தேவனுடைய பிள்ளையா என்பதை நாம தான் யோசித்து பார்க்கணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். ஆவியானவர் யாரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறார்? அப்போ நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான காரியத்தை நம்ம அறிஞ்சுக்கணும். யாரோடு ஐக்கியமா இருக்கிறாரோ அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளை. வசனம் தெளிவா சொல்வது, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இப்ப என் கூட ஆவியானவர் இருக்கிறாரா? ஆவியானவர் இருந்தா என்னெல்லாம் செய்வாரு? என்னையா என்னை எப்படி நடத்துவாரு? அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி நடக்கணுங்கிறதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிற விரும்புகிறார். ஏன்னா நம்முடைய காரியங்களை எப்படி நம்மளை நடத்துவார். யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை பாருங்க. யோவான் பதினாறு பதிமூணு.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய
அப்போ அதுல முன்பாக மாட்டோம். அவர் எப்படி நடத்துவாரா? சக்தி ஆவியாகி அவர் வரும்பொழுது
சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
வசனத்தின்படிதான் நடத்துவாரு. உன்னை வசனத்தின்படிதான் நடத்துவாரு. ஆவியானவர் எனக்குள்ள இருக்கும்போது இந்த காரியம் தான் நடக்கும். இப்ப நம்முடைய வாழ்க்கையில அந்த ஆவியானவர் இருக்கிறாரா? நம்மளால சொல்ல முடியுமா? அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கறத நம்ம கேட்கு, அதன்படி நான் நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உங்களுக்கு போதித்து, நமக்கு எல்லாவற்றையும் போதித்து நடத்துவாராம். எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்னேன் அவற்றை உங்களுக்கு நினைப்பூட்டுவார். ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரோ அதன்படிதான் சொல்வார். ஆவியானவர் புதுசால சொல்ல மாட்டார். ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தோ அதை தான் நினைப்பூட்டுவார். அப்ப இந்த ஆவியானோட ஐக்கியம் நமக்கு வேணும். ஆவியானோட யாரோடு ஐக்கியமா இருக்கிறார்களோ அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளை. நான் வார்த்தையினால சொல்றதுனால நான் நல்லா ஜெபிக்கிறேன், நல்லா வேதத்தை வாசிக்கிறேன், அதனால நான் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்ல முடியாது. என்னோடு ஆவியானவர் ஐக்கியமா இருக்கிறாரா என்பதை பார்க்கணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, அந்த ஆவியானவர் என் வாழ்க்கையில என்னங்க ஏன் தேவைன்னா, அதே ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டு இருபத்தி ஆறு.
அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
ரைட். இப்ப நல்லா கவனிக்கணும். அந்த வார்த்தை சொல்லுகிறாரு. முதல் காரியத்துல பார்க்கும்போது ஆவியானவர் யாரோடு இருக்கிறாரோ அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். ரெண்டாவது, ஆவியானவர் கூட இருக்கும்போது சோர்வு இல்லாம நம்ம வாழலாம். ஏன்னா பலவீனங்களில் நமக்கு என்ன செய்வாரா, என்ன செய்வாரும் போட்டிருக்கு, பலவீனங்களில்
உதவி உதவி செய்யும்.
உதவி செய்கிறார். அப்போ நம்ம பலவீனம் சோர் பலவீனம் வந்தாலே நமக்கு சோர்வு வரும். அப்ப ஆண்டவர் பலவீனங்களை நமக்கு ஹெல்ப் பண்ணிடுறாங்க போது எனக்கு சோர்வே இல்லாம நடத்துவார். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆவியானவர் எனக்குள்ள இருக்கும்போது எந்த சோர்வு, ஏன்னா என்ன பலவீனங்கள் வரும், ஆனா பலவீனங்கள் இல்லாதபடி என்னை காத்துக்கொள்வார். அதான் பலவீனங்களில் தமக்கு உதவி செய்கிறாராம். என்னை பலவானா மாத்துறார். ஒரு செகண்ட் தான். அப்ப என்னை பலவீனங்கள், சில போராட்டங்கள், என்ன நெருக்கடிகளை தாக்கும் போது என்னை பலப்படுத்துறதுக்கு ஆவியானவர் இருப்பார். அப்ப நான் சோர்வு இல்லாமல் நான் நடக்கணும், நான் நான் விழுந்து போகாமல் நடக்கணும்னா, புரியுதா உங்களுக்கு? சோர்வு விழுந்து போகாமல் என்ன செய்யணும்?
ஆமாண்ணே.
வாழ, சோர்வில்லாமல் வாழ, விழுந்து போகாமல் வாழ இந்த ஆவியானவர் எனக்கு தேவை. ஆவியானவர் கூட இருக்கும்போது நம்ம என்ன செய்ய மாட்டோம்? விழுந்து போக மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம்.
அதனாலதான் பவுல் சொல்றாரு, எப்பக்கம் நெருக்கப்பட்டு நான் என்ன செய்யல, ஒடுங்கி போவது இல்லை. சொல்றாரா இல்லையா?
ஆமாண்ணே.
எந்த சூழ்நிலையும் என்ன எதுவுமே என்ன நினைச்ச முடியாது, வீழ்த்த முடியாதுங்கிற ஒரு தைரியமா சொல்றாரு. காரணம் என்ன? அந்த ஆவியானோட பலன், ஆவியானோட பலன். பவுல் சொல்ற ஒரு காரியங்கள் எல்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த வார்த்தையை கூட நீங்க வாசிச்சீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு ஈஸியா புரியும். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
ம் விளங்குதா? இப்ப எல்லாம் எனக்கு நெருக்கடி வரும், ஆனா ஆவியானவர் கொடுக்கும்போது ஒண்ணுமே என்ன சேதப்படுத்தாது. அதான் சொல்றாரு. அப்ப ஆவியானோட ஐக்கியம் நமக்கு எவ்வளவு தேவைப்படுது பாருங்க. யாரோடு இருக்காரோ அவங்கதான் ஆவியானோடு, ஆவியானவர் யாரோடு இருக்கிறாரோ அவங்கதான் தேவனுடைய புள்ள. அது மாதிரி ஆவியானவர் கூட இருக்கும் பொழுது பலவீனங்கள் வரும், ஆனா உடனே பலன் கிடைக்கும். போராட்டம் வரும், ஆனா அதுல விழுந்து போக மாட்டோம். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நமக்கு இதெல்லாம் வராதுன்னு சொல்ல, வந்தாலும் உன்னை சேதப்படுத்தாது. அதனாலதான் பவுல் அதுல தெளிவா சொல்ல, எப்பக்கம் நெருக்கப்பட்டு நாங்க சோர்ந்து போகணும்னா அப்ப நெருக்கம் வரும், போராட்டம் வரும், சூழ்நிலைகள் எதிரா வரும், ஆனா ஒன்றும் என்ன என்ன செஞ்சிட முடியாது, சேதப்படுத்த முடியாது. ஒன்று என்னை சேதப்படுத்த முடியாதுங்கிறதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற அந்த சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட வார்த்தைகளை தெளிவா பேசுகிறார். அந்த வார்த்தைகளை அடிப்படையில நம்ம என்ன செய்யணுமா, நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். அதனாலதான் நம்முடைய செயல்பாடுகள்ல நம்ம எப்படி இருக்கிறோங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஆவிய வேதத்துல நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்ல சொல்லப்படுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே
விடுதலை.
உண்டு. அவர் இருக்க இடத்துல விடுதலை தான், அவர் இருக்கிற இடத்துல விடுதலை தான். அதனாலதான் எந்த சத்ருவும் நம்மளை என்ன செய்ய முடியாது, பின்மாற்றத்துல கொண்டு வர முடியாது. அவர் இருக்கிற இடத்துல விடுதலை. அதனால அந்த ஆவியானோட ஐக்கியம் நமக்கு என்ன செய்யணும், வேணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆகவே நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது இன்னைக்கு யாரோடு நான் ஐக்கியமா இருக்கிறேங்கிறது முக்கியம் இல்ல, ஆவியானவரோடு இருக்கிறியாங்கிறதா முக்கியம். ஆவியானோடு இருக்கிறவன் வேற யாரோடு ஐக்கியப்படறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஆவியானவரோடு இருக்கிற ஐக்கியம், அவருடைய செயல்பாடுகள், நடக்க வழி எல்லாமே வேறு. அது உலகத்தை சார்ந்து இருக்காது, உலகத்தை பின்பற்றாது. அதனாலதான் ஆவியானோடு இருக்கிறவங்க உலகத்தை சிந்தனையும் உலகத்தின் எண்ணங்களும் உலகத்தாரோடையும் இணைந்து போகிற காரியத்தை நினைக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறபடி நாம் நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆவியான ஒரு ஐக்கியம் எந்த மனுஷனோட இல்லையோ அவன் கண்டிப்பாக பின்மாற்றத்துல என்ன செய்வாங்க, விழுந்து போகிறது உறுதி. ஆகவேதான் ஒவ்வொரு நாளும், ஏன்னா ஆவியானோடைய செயல்பாடு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அவருடைய காரியங்களை நினைச்சுவார். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்ன செய்யணும், இன்னைக்கு என்ன பண்ணணும், ஒவ்வொன்னையும் கற்றுக் கொடுத்துட்டே இருப்பார்.
நீங்க ஒரு வசனம் வாசிங்கன்னா புரியும். எபிரேயர் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. எபிரேயர் மூணு ஏழு.
ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில்.
ரைட். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடி இன்று அவர் ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் என்னை நடத்துவார். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் இருந்து எப்பமாவது நடத்த மாட்டார். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
ஒவ்வொரு நாளும் என்னை நடத்துவார். இன்னைக்கு நாம் அவர் வார்த்தை கீழ்ப்படுகிறோமா? இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நம்ம எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஆவியானவர் இருந்தா விடுதலை, முழு விடுதலை கிடைக்கும். இப்ப நல்லா கவனிக்கணும், ஆவியானோட ஐக்கியம் நமக்கு என்ன செய்யணும் வேண்டும். அப்பொழுது முழுமையாக விடுதலை பெற்று நம்ம என்ன செய்ய முடியும், வாழ முடியும். முழுமையாக விடுதலை பெற்று வாழ முடியும். அப்போ நம்ம இன்னைக்கு மனமாற்றம் உண்டாவதற்கு இந்த ஐக்கியம், பழைய ஐக்கியம் வேண்டாத ஐக்கியத்தை தான் தூக்கி போட்டுறணும். மனுஷனுடைய எல்லா மனுஷனும் ஒரு நாள் நம்ம என்ன செஞ்சிருவாங்க, தூக்கி எறியக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா பரிசுத்தாவியோட ஐக்கியம் என்றைக்கும் பலன் உள்ளதா இருக்கும், ஜீவன் உள்ளதா இருக்கும். அதனாலதான் ஆவியானோட ஐக்கியம் நமக்கு வேணும். மனமாற்றத்திற்கு ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம பிரயாசங்கள்லாம் ஒன்றுக்கும் உதவாது. நம்மை தாழ்த்தி ஆண்டத்தை அர்ப்பணிக்கிறதா செயல்படணும். ஆனா என்னை நடத்துகிறது பரிசுத்த ஆவியானவரா இருக்கணும். அதுதான் முழுமையான மனமாற்றத்துக்கு என்னை கொண்டு வரும். ஏன்னா ஆவியானோடைய செயல்பாடு மூன்று. ஆவியானவர் யாரோடு இருக்கிறாரோ அவர்கள் தான் தேவனோட பிள்ளைகள். மற்றபடி எந்த ஒரு கிடையாது. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுகிறது, முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவர் இல்லையா? மீட்கப்படும் நாளுக்கென்று அவர் எப்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரு? முத்திரையாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால அவர் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை. அவர் தான் அதைத்தான் சொல்லு, தேவனுடைய பிள்ளைங்கிறதுக்கு அடையாளமே அவர் நம்ம கூட இருக்கிறது தான். இன்னைக்கு அவர் என் கூட இருக்கிறாரு நம்மளால சொல்ல முடியுமா? ஆவியானவர் என்ன நடத்துகிறாரு, ஒவ்வொரு நாளும் அவர் சொல்றபடிதான் நான் நடக்கிறேன், அவர் என்னை வழி நடத்துறபடிதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி நம்மளால உறுதியா சொல்ல முடியுமா? அதனாலதான் ரொம்ப கவனம். அந்த பத்து கன்னிகையில அஞ்சு பேர் என்ன செஞ்சாங்கன்னா எல்லாத்துலயும் கரெக்டா இருந்தாங்க. ஆனா ஆவியானவர் நடத்தல. என்ன இல்ல அவங்ககிட்ட, என்ன இல்லைங்கும் போது ஆவியானவர் இல்ல. ஆவியானவர் நடத்தாம நம்ம வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை. நம்ம எவ்வளவுதான் ஆண்டவருக்காக செயல்பட்டேன் ஓடுனேன்னு சொன்னாலும் நம் பிரயோஜனமே இல்லை. அந்த ஒரு அந்த வசனத்தை கூட வாசிங்கன்னு உங்களுக்கு புரியும். எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிங்க. எபேசியர் நான்கு முப்பது.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
ம் ரைட். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையை பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உன்னை நடத்தும் போது என்னதெல்லாம் இருக்காதுன்னு அதுக்கு அடுத்த வசனம் இருக்கு இல்லையா? என்ன கொடுத்திருக்கு? சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூசணமும் மற்ற எந்தவித துர்க்கணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது.
நீங்கள் கடவுள்.
இந்த இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் போது இந்த காரியம் எல்லாம் நமக்குள்ள இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. அப்ப ஆவியானவர் என்னை நடத்துகிறார் என்றால் எப்படி நடத்துகிறார்? என்னை மாற்றுவார். அவர் என்னை மாற்றுவார். எது நீதி, எது எதை சொல்றாருல, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் உலகத்தை என்ன செய்வாரா? கண்டித்து உணர்த்துவார். பாவம் எது என்ன உணர்த்தாமையா இருப்பாரு. எனக்குள்ள இருந்தாருன்னா பாவத்தை குறித்து உணர்த்துவார். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
எனக்குள் அவர் இருந்தார்னா என்ன முத சொல்லும் போது எனக்குள் ஆவியானவர் இருந்தா இது நடக்கும். நம்ம நமக்குள்ள இருக்காரான்னு பாருங்க. பாவத்தை குறித்து உணர்த்துவாரு. எப்பா நீ செய்யறது தவறு. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இது பாவங்கிறது நம்மகிட்ட உணர்த்துறாரான்னு பாருங்க. ஏன்னா அவருடைய செயல்பாடே அதுதான் இல்லையா? பாவத்தை குறித்து என்னத்தெல்லாம் சொல்லுவாரு? நீதியை குறித்து நியாய தீர்ப்பு. நீ தவறு செஞ்சனா இப்படிதான். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
குறித்து உன் பேசுவார், குறித்து என்ன சொல்ற உணர்த்துகிற தேவன். இன்னைக்கு அங்குள்ள இருந்தார்னா அவர் கண்டிப்பா என்ன நினைச்சுவாரு? எனக்கு ஆவியானந்த பாவத்தை குறித்து கண்டிப்பா உணர்த்துவாரு. இந்த மாதிரி குறைகள் இருக்கான்னு பாருங்க. அதே நேரத்துல என்ன சொல்லி சொல்லுவாரு? முப்பத்தி ரெண்டாம் வசனம்.
ஒருவருக்கொருவர் தயவாவும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ம் ம் விளங்குதா?
ஆமாண்ணே.
எனக்குள்ள இருந்தா இவர் என்ன செய்வாரு, எதை தவிர்ப்பாரு, என்ன உணர்த்திக்கிட்டே இருப்பாரு. எதை இருக்கணும் உனக்குள்ள, எது இருக்கக்கூடாதுன்னு, இதெல்லாம் எனக்குள்ள இருக்கான்னு நம்மளால சொல்ல முடியுமான்னு பாக்கணும். ஆவியானவர் இருந்தா, அதனாலதான் சொல்றேன், ஒரு பாவம் நமக்குள்ள உள்ள என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அவர் எங்கேயும் அங்க விடுதலை உண்டு. காரணம் என்ன? அவர் இருக்கும்போது எனக்கு என்னென்ன பாவம் எது எல்லாம் எங்கிறது எல்லாத்தையும் எனக்கு சுட்டி காமிச்சிட்டே இருப்பாரு. அப்ப ஆவியானவர் யாரோடு இருப்பாரு? தேவனுடைய பிள்ளைகளோடு, பிள்ளைகளா இருந்தாதான் அவர் இருப்பாரு. யாரோடு இருக்கிறாரோ, யாரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறாரோ அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். ஏன்னா அவருடைய வார்த்தைக்கு யாரு? ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசுகிற தேவன், அப்படித்தானே? ஒரு நாள் இல்ல ஆவியானவர், என்னைக்காவது ஒரு நாள் செயல்படுகிற ஆவியானவர் இல்ல. நான் ஆராதிக்கும் பொழுது, நான் நினைக்கிறது ஜெபிக்கும் போது அபிஷேகத்துல இறங்கி நம்ம ஜெபிக்கிறதுனால ஆவியானவர் வந்து இறங்குறது இல்ல. ஒவ்வொரு நாளும் என் கூட ஆவியானவர் இடைப்பட வேண்டும். என் நடக்க, என் பேச்சு ஆவியானவர் என்னை நடத்துகிறாரா என்பதை நீங்க யோசித்து பார்க்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதே நேரத்துல ஆவியானவர் கூட இருக்கும்போது நமக்கு போராட்டம் வந்தாலும், என்ன செய்வோம், நெருக்கடி வந்தாலும் சோர்ந்து போகாமல் விழுந்து போகாமல் நம்ம என்ன செய்வோம், தைரியமாய் ஓடுவோம், பவுல் சொன்னது போல. ஆகவே நம்மளோட காரியங்கள் இந்த ஆவியானவர் எனக்குள்ள வேணும். இந்த ஆவியானோட ஐக்கியம் இருக்கும்போதுதான் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தபடி நாம் தேவையில்லாத ஐக்கியத்தை தூரப்படுவோம். ரெண்டாவது, நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். மூணாவது, ஆவியானோட ஐக்கியத்தை விரும்புவோம். ஆவியானோட ஐக்கியம் உலகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள என்ன நடத்தும். உலகத்துக்கு ஏற்றபடியும் சுய விருப்பத்தின்படியும் இருக்காது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆவியானதை முதல்ல நான் புரிஞ்சுக்கணும். ஆவியானவர் நடத்துதல் வந்து நம்ம தவறா புரிஞ்சிடக்கூடாது. நம் சுய விருப்பத்தின்படியும் இருக்காது.
நிறைய நேரத்தை அதையும் நினைக்கிறோம், இப்படிதான் ஆவியானவர் நடத்துவார்னு. நம் சுய விருப்பத்தின்படி அல்ல, அதே நேரத்துல உலக பிரமாணப்படியும் அல்ல. இன்னைக்கு இப்ப உலக பிரமாணமாகவும் நம்ம நினைக்கிறோம் அல்ல. அது என்ன செய்யும்? பரிசுத்த ஆவியான பரிசுத்த விதமா இருக்கும், தேவனுடைய வழியில் நடத்துவார். புரியுதா புரியலையா?
புரியுது.
நாம் தேவனுடைய வழியில் நடத்துகிற தேவன். அந்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறாரான்னு பார்க்கணும். நம்ம நிறைய நேரத்துல இப்படிதான் ஆவியானவர் என்ன நடத்துவாரு, நாமளே ஒரு பிளான் பண்ணிட்டு இப்படிதான் என்ன நடத்துவாரு, நான் விரும்புறபடிதான் நடத்துவாருன்னு இருக்க முடியாது. உலகத்துக்கு ஏற்றபடி அவர் நடக்க மாட்டார். அவருடைய வழி வித்தியாசம். வேத வசனம் என்ன சொல்ல அந்த அடிப்படையில தான் நடத்துவார். ஆகவே அந்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்வதற்கு பிரயாசப்படுவோம். அந்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்காரா என்பதை உணர்வோம். அப்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யறது உறுதி. மனமாற்றத்துல முழுமையான ஒரு மனமாற்றத்தை பெறுவதும் உறுதி. கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.